அந்த 4 முட்டையும் இந்த மாதிரி இந்த ஃபோர்க் வச்சு க்ரஷ் பண்ணி வச்சுக்கலாம். துருவக்கூடாது, க்ரஷ் பண்ணி உடச்சி விட்டுக்கணும். ஒரு வானிலை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் சட்டி காஞ்ச பிறகு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் போட்டதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாட்டி கட் பண்ணி அப்படியே வெங்காயத்துக்கு தேவையான அளவு, அந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் கலர் மாறி வந்ததுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, 1/2 டீஸ்பூன் நல்ல மிளகு பொடி, 1/2 டீஸ்பூன் மிளகு பொடி, மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொஞ்சோண்டு தட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு நான் ஏற்கனவே வெங்காயம் வதக்கும்போது உப்பு போட்டுட்டேன். அதனால் தேவையாக இருந்தால் மட்டும் நீங்கள் உப்பு போட்டுக்கிடுங்க. இப்போ இதில் மல்லி இலை தூவி இறக்கிட்டா முட்டை மசாலா ரெடி.